தமிழ் சினிமாவில் நடிக்கும் ஒரு சில நடிகைகள் திடீரென்று சினிமாவை விட்டு விலகி குடும்பம், குழந்தைகள் என்று செட்டில் ஆகிவிடுகிறார்கள். அவர்கள் தற்பொழுது என்ன செய்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்பதை சில படங்களை பார்க்கும்பொழுதுதான் நமக்கு தெரிகிறது. தமிழில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான அழகி என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்தவர் தான் nandita das. இந்த திரைப்படத்தை இயக்குனரும் நடிகருமான parthiban தான் இயக்கி நடித்திருப்பார். தமிழில் முதல் படமாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு வரநந்தி என்ற ஹிந்தி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அடி எடுத்து வைத்தார் நந்திதா. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தன்னுடைய நீண்ட கால காதலரான சௌமியாஜன் என்ற நபரை திருமணம் செய்து கொண்டார். ஐந்து ஆண்டுகள் மட்டுமே ஒன்றாக சேர்ந்து பிறகு சில காரணங்களால் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவர்கள் இருவரும் விவாகரத்து பெற்றனர். அதன் பிறகு மும்பையில் புறப்பகுதியை சேர்ந்த தொழிலதிபரான சுப்தோஸ் மஸ்காவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. இவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இயக்கத்திலும் நடிக்க ஆரம்பித்தார். ஹிந்தியில் பிராக் என்கின்ற படத்தை இயக்கினார். குஜராத்தில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த கலவரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த படம் எடுக்கப்பட்டது. சினிமா துறை மற்றும் கலைத்துறையில் பல்வேறு விருதுகளை வாங்கியிருக்கும் நந்திதா பல ஆண்டுகளாக படங்களில் நடிக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு தனது கலை பங்களிப்பிற்காக வாஷிங்டனில் நடந்த சர்வதேச மகளிர் மன்ற நிகழ்ச்சியில் முதல் இந்திய பெண்ணாக கௌரவிக்கப்பட்டார். தற்போது சினிமாவில் தலை காட்டாமல் இருக்கும் நந்திதா உலக சுகாதார அமைப்பு நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்பொழுது அவரின் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாக வருகின்றது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.